வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சூரியனையே பார்ப்போம். சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி. உங்களுடைய ராசியிலேயே பலம் பெற்று காணப்படுறது தான் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய சிறப்பு. இந்த மாதம் மிகப்பெரிய அரச யோகத்தை வந்து அது கொடுக்கும். அப்ப அரசாங்க சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியங்களையும் நாம செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காக நாம போற போது அந்த காரியங்கள் வந்து நமக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது நீங்க சர்டிஃபிகேட் வாங்குறதா இருந்தாலும் சரிதான், அரசு உதவித்தொகை பெறதா இருந்தாலும் சரிதான், அல்லது அரசாங்கத்தில் வேலை வாங்கணுங்கிறதா இருந்தாலும் சரிதான், அல்லது அரசாங்க கான்ட்ராக்ட் வாங்கணுங்கிறதா இருந்தாலும் சரிதான். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். அதுக்கான முயற்சிகளை நீங்க எடுங்க, கண்டிப்பா நீங்க வெற்றி பெறுவீங்க. ஒரு சிலருக்கு அந்த சூரியன் வந்து ராசி மேல இருக்கனால சளி, இருமல், காய்ச்சல் அப்படி சொல்றோம்ல, அந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த கண்ணில் மட்டும் ஏதாவது தொந்தரவுகள் வந்து வரலாம். ராசியில சுக்கிரன் இருந்தா மிகப்பெரிய யோகம்தான். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து வீடு கட்டுறதுக்குடைய கிரகம், வீடு வாங்குறதுக்குடைய கிரகம். அப்ப சிலருக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் வரும், சிலருக்கு வீடு வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும், அல்லது வீடு திருத்தணுங்கிற எண்ணங்கள் சிலருக்கு வரலாம். சிலருக்கு வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும், சிலருக்கு வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஜாமான்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணங்களும் ஆசைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு அவங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த சுக்கிர பகவானே வந்து கொடுப்பார். சுக்கிர பகவான் காதலுக்கும் காமத்துக்கும் உடையவர். அப்போ இந்த மாசம் ஆவணி மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்க ராசியில் இருப்பார். அந்த நேரத்துல அந்த காதல் எண்ணங்கள், காம எண்ணங்கள் வந்து நமக்கு அதிகமா வரும். அப்ப யாரு கூடயாவது பேசணும் போலயே இருக்கும், பழகணும் போலயே இருக்கும். அதனால அவங்களோட பேச முடியாதா, பழக முடியாதா, ஃபோன் பண்ண முடியாதா, ஃபோன் வராதா அப்படின்னெல்லாம் நமக்கு ஒரு இனம் புரியாத தவிப்புகள் வந்து வரும். அது வந்து எல்லாத்துக்கும் வராது, அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜில் இருக்கிறவங்களுக்கு தான் வரும். குறிப்பா வந்து அந்த இளம் ஆண்கள், இளம் பெண்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு வரும். அதே மாதிரி நடுத்தர வர்க்கத்துல இருக்க வயசுல இருக்க ஆண் பெண்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் வந்து வரும். அதனால அந்த எதிர்ப்பாளர் மேல ஈர்ப்பு வந்து நமக்கு அதிகமாகும். அதனால நம்மளையும் அறியாம யார்கிட்டயா பேசணும், பழகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வரும். அது ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் நமக்கு. நாம பேசி நாம சிரிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயத்தை வந்து சுக்கிரன் தான் கொடுப்பார். அதுவும் ஒரு சுகம்தான். இந்த ஆவணி மாசத்துல அந்த பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம்.
புதனை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது ராசியில தான் இருக்கார். பனிரெண்டாவது ராசியில இருந்தா கூட வருமானம் வந்து உங்களுக்கு சீராக தான் இருக்கும். வருமானம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். வருமானத்துல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு இருக்காது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வருமானம் கொஞ்சம் நல்லா இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு வருவார். அப்ப தனாதிபதி வந்து தனஸ்தானத்துக்கு பன்னெண்டுல மறையிறனால கொஞ்சம் வருமானம் வந்து குறையிற மாதிரி இருக்கும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு. மறுபடியும் அந்த வருமானம் எல்லாமே ஒரு சரியாயிடும், பொருளாதாரம் சரியாயிடும், பொருளாதார விருத்தியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு ஆவணி பதினஞ்சுக்கு அப்புறம் கல்வி சார்ந்த எண்ணங்கள் வரும். அதாவது நாம படிக்கணுங்கிற எண்ணம் வர்றது, இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்களை படிக்க வைக்கணுங்கிற எண்ணங்கள் வர்றது, அந்த கல்வி சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் வந்து வரும். அப்போ அந்த கல்வி சார்ந்த வேலைகளை வந்து நாம செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். நாம செய்யலாம். செஞ்சால் வந்து அதுக்கு நல்லபடியான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். உறவோட சேரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். ஏற்கனவே உறவுகள் பகையாக இருக்கும். பர பகையான உறவுகளை சரி செய்யறதுக்கான வேலைகளை நாம செய்வோம். அப்போ உறவை வந்து நம்ம பலப்படுத்துவோம்னு அர்த்தம். ஆனால் ஆவணி பதினஞ்சுக்கு அப்புறம் புதன் ராசி மேல இருந்தால் நிறைய பயண அலைச்சல்கள் இருக்கும். ஒரு பத்து இருபது நாளைக்கு அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை. நல்ல காரியங்கள் நடக்கும், கெட்ட காரியங்கள் நடக்கும், அல்லது ஏதாவது ஒரு காரியமாக அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிட்டு வர்ற மாதிரியே சூழ்நிலைகள் இருக்கும். இதனால நம்மளுடைய வேலையவே சரியாக கவனிக்க முடியாது, நம்மளுடைய தொழிலை கவனிக்க முடியாது. சரியாக வேலைக்கு லீவ் போடுவோம், நம்மளுடைய தொழிலுக்கு லீவ் விடுவோம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய வந்து இந்த மாதம் வந்து நடக்கும். ஒரு சிலருக்கு இந்த சுளுக்கு பிடிப்பு போன்ற உடல் உபாதை இருக்குல்ல, அந்த மாதிரி தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த ஆவணி மாதத்துல வந்து கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. இரண்டாவது இடத்துல கேது இருக்கு. பொதுவாக இரண்டாவது இடத்துல வந்து ராகு கேது வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா இரண்டாவது இடம் குடும்பஸ்தானம் அப்படிங்கிறனால சிலர் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறதுக்கான யோகங்கள் வந்து இப்போ ஏற்கனவே வந்திருக்கும். ஒரு சில சிம்மராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க மாட்டாங்க, வீட்டோடு வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு பக்கத்தில் இருப்பாங்க, அவங்க வீட்டில் உள்ள மற்றவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து அந்த கேது தான் உருவாக்கும். அப்படி இருந்தால் நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது தான், அதனால ஒன்றும் தொந்தரவு கிடையாது. சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏழாவது இடத்துல தான் இருக்காரு. இது வந்து கண்டச்சனி அப்படின்னு தான் சொல்லுவோம். கண்டச்சனின்னா ஒன்றும் பயப்படணுங்கிறதுக்கு இல்லை. பொதுவாக இந்த டூ வீலரில் வந்து பார்த்து போகணும், பைக்கில் போகிற போது பார்த்து போகணும். ஏன் அப்படின்னா அது வந்து பைக் விபத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால ஒரு சிலருக்கு பைக்கில் வந்து விபத்துக்கள் ஏற்பட்டுரும். அதனால போக்குவரத்தில் பைக்கில் போகிற போது ரொம்ப கவனமாக தான் இருக்கணும்.
திருமண யோகம் வந்து இப்ப இருக்கு அப்படின்னு அர்த்தம் சிம்மராசிக்காரவங்களுக்கு எல்லாத்துக்குமே. அப்ப அந்த திருமண பருவத்துல யார் இருக்காங்களோ அவங்க அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வந்து நீங்க இவ்வளவு நாள் எடுக்கலைனாலும் இப்ப எடுங்க, அல்லது இவ்வளவு நாள் எடுத்து எதுவுமே நடக்கலைன்னாலும் இப்ப நடக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப கூடிய சீக்கிரமே திருமணம் வந்து முடிவாக போகுதுன்னு அர்த்தம் பலருக்கு. ஒரு சிலருக்கு சமீபத்தில் முடிவாயிருக்கும், திருமணமே கூட நடந்திருக்கும். சிலருக்கு இப்ப திருமணம் வந்து உறுதிப்படுத்தப்படும் அல்லது நிச்சயப்படுத்தப்படும், திருமணமும் நடந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சனி ஏழாவது இடத்துல இருக்கிறனால ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இல்லைன்னா கணவன் மனைவி அந்த உறவுக்குள்ள வந்து ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் பாதிப்புகள் வந்து கொஞ்சம் தெரியும். அஷ்டமத்துல தான் ராகு இருக்கார். பொதுவா அஷ்டமத்துல வந்து ராகு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி சனியும் ராகுனுடைய நட்சத்திரத்துல தான் இருக்கும். இதனாலதான் அந்த கணவன் மனைவி உறவு பிரச்சனை வர்றது. அல்லது ஒரு சில பெண்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் வர்றது. மாங்கல்ய தோஷம் அப்படின்னா மாங்கல்யத்தை வந்து போட விடாது சிலர். ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து மாங்கல்யம் வந்து ஒரு சில பெண்களுக்கு வந்து கலண்டு வந்துடும். அப்படி கலண்டு வந்துச்சுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு போடக்கூடாது, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு கலண்டு வராது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துடும். அந்த சண்டை வர்ற போது கணவனே தாலியை அத்தி போடுவாங்க, இல்லைன்னா அந்த பொண்ணுங்களே தாலியை கழட்டி கீழே வீசி விட்டுருவாங்க. இந்த மாதிரி வேலையை தான் நம்ம மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறோம். அல்லது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தோடனே நீ எனக்கு இனிமேல் வேண்டாம், நான் உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் அந்த மாங்கல்ய தோஷத்தினால தான் நடக்குது, இல்லைன்னா நடக்காது. அப்ப இந்த மாங்கல்ய தோஷம் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். அதாவது அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த லவ் பண்றவங்களுக்கெல்லாம் கூட தொந்தரவு வரும். அவங்க வந்து பிரிவினை ஏற்படுறதில்ல, அந்த மாதிரியான பிரச்சனை வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். சிலருக்கு திருமணத்தினால சண்டை சச்சரவு வரும். திருமணம் பண்றது போது கூட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து திருமணம் பண்ற மாதிரி சிலருக்கு வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா நாலு ஒன்பது கூடையது தான். செவ்வாய் நான்காவது இடத்தை பார்க்க தான் செய்கிறார். அதனால நல்ல யோகங்களை வந்து கொடுக்கும். ஒரு சிலருக்கு பூமி போன்ற சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது கரையை வாங்கலாம், ஒத்தி வாங்கலாம், லீஸுக்கு வாங்கலாம், அல்லது வரவேண்டிய சொத்துக்கள் வரும். வில்லங்கத்தில் இருக்கிற சொத்துக்கள் கூட கிடைக்கும். அதாவது ஏதாவது சொத்து பிரச்சனை இருக்கும் ஒரு சிலருக்கு, அந்த பிரச்சனைகள் தீர்ந்து சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இப்ப இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஒன்பதாம் அதிபதி பத்தாவது இடத்துல இருக்கிறது நல்லது. சிலருக்கு வேலை வாய்ப்புகள் வந்து நல்லா கிடைக்கும். சிலருக்கு வந்து விரும்பிய இடங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். பத்துல செவ்வாய் இருந்தா தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு அர்த்தம். தொழில் விருத்தி ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை அந்த செவ்வாய் கொடுப்பார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சில சிம்மராசிக்காரவங்களுக்கு மட்டும் அந்த குரு பகவான் வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறது கொஞ்சம் நல்லது இல்லை தான். ஏன்னா குரு பத்துல இருந்தா பதவி பால் அப்படிம்பாங்க. அப்போ ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் வராது, ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலருக்கு மட்டும் தொழில் பாதிப்பு வரும். அதாவது தசாபதி சரியில்லைன்னா நாம எந்த தொழில் செய்யறோமோ அந்த தொழிலை செய்ய முடியாது முடியாது. அந்த பிரச்சனைகள் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். ஆனா குரு பத்துல இருக்கிறது சில விஷயங்களுக்கு நல்லது. கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் ரொம்ப நல்லது. அப்ப அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் நீங்க கோயிலு கோயிலுன்னு போற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். இது வரைக்கும் நீங்க கோயிலுக்கே போகலன்னாலும் சரி, இனிமேல் நீங்க நிறைய கோயிலுக்கு கோயிலுக்கு போவீங்க. அது எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். ரொம்ப தூரத்தில் இருக்க கோயில், பார்க்க வேண்டிய கோயில்களுக்கு, போக வேண்டிய கோயில்களுக்கு, இவ்வளவு நாள் போகணும்னு ஆசைப்பட்ட கோயில்களுக்கு, போக முடியாமல் இருந்த கோயில்களுக்கு கூட போறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சிலருக்கு கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுக்குடைய யோகங்கள்லாம் கிடைக்கும். சிலருக்கு சிலை நிறுவறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு கோயில்ல அந்த கோயில் சம்பந்தப்பட்ட காரியங்களை செய்யறோம்ல, அதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கோயிலுக்கு பணிவிடை செய்யற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை அந்த குரு வந்து பலருக்கு உருவாக்கி தருவார். அதனால அந்த பக்தி தான தர்மம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த ஆவணி மாச கிரக நிலைகள் உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால பல அற்புதமான பலன்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.